Welcome, இது நம்ம மாஸ் டெவலப்மெண்ட் மீடியா சேனல். இன்றைக்கி S B O பற்றின ஒரு முக்கியமான தகவல், அதுவும் லேட்டஸ்ட் அப்டேட். நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு அப்டேட் பண்ணாதவங்களுக்கு ஒரு லாஸ்ட் வார்னிங் கூட சொல்லலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? யார் யாருக்கெல்லாம் இது யூஸ் ஆகும் அப்படின்னா, அக்கௌண்ட் நம்பர் நான் தப்பு பண்ணிட்டேன், பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதை நான் சேஞ்ச் பண்ணணும், இல்லை மிஸ்டேக் கரெக்ஷன் பண்ணணும், அவங்க பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஐஎஃப்எஸ்சி நம்பர், பேங்க் அக்கௌண்ட்டோட இப்போ என்ன பிரான்ச் அதில் ஐஎஃப்எஸ்சி நம்பர் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்றவங்களும் அதில் போய் எடிட் பண்ணிக்கலாம். இது போக இது எனக்கு இந்த அக்கௌண்ட் நம்பரே வேண்டாம், வேறு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போய் அதில் எடிட் ஆப்ஷனில் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போய் உள்ளே போய் பேங்க் அப்டேட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போயிட்டு இந்த பேங்க் அக்கௌண்ட்டு, அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, பேன் கார்டில் என்ன நேம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த நேமில் தான் அக்கௌண்ட் இருக்கணும், மறந்துடாதீங்க. அதனால் என்ன பேன், யாரோட பேன் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறீங்கன்னு டிசைட் பண்ணிக்கிங்க. அதாவது உங்களுடைய ப்ரோஃபைல் நேம் எப்படி இருந்தாலும் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பேனை கொடுக்கக்கூடிய பேன் நம்பரும் பேனில் உள்ள நேமும் அக்கௌண்டில் உள்ள பேங்க் அக்கௌண்டில் உள்ள நேமும் சேமாக இருக்கணும், ஓகேங்களா? சரி, ரைட். இதில் போ இது போக பேன் கார்டில் ஏதாவது பேன் நம்பர் மாற்றி கீற்றி போட்டிங்க, அதை நான் மிஸ்டேக் பண்ணணும், அதில் உள்ள மிஸ்டேக்ஸை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் அந்த பேன் நம்பரவே மாற்றணும், வேற ஒரு பேன் கார்டு நம்பர் கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த பேன் கார்டில் அந்த நேமில் என்ன இருக்கோ அதே பேங்க் அக்கௌண்ட் தான் நீங்கள் கொடுக்கணும், மறந்துடாதீங்க. இதில் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கடைசி S B O open ஆன பின்னாடி இதை உங்களுடைய அக்கௌண்ட் கரெக்ஷன் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் இது லாஸ்ட் வார்னிங், கடைசி வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி கடைசியில் இப்போ ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி ஒன்று நடந்துச்சு. அக்கௌண்ட்டில் உள்ள இப்போ வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டை ஃபுல்லாக வந்து அஃபிலியேட்டட் வேலெட்டுக்கு மாற்றி வைங்க, ஜீரோ பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. அது யாருமே நம்ம கேட்கல ஒரு சில பேர். அதில் இப்போ புலம்பி நோ யூஸ், ஏன்னா அதெல்லாம் ரெக்கவர் பண்ண முடியாது அப்படின்னாச்சு. அப்போது உங்களுடைய அந்த சின்ன முதலீடு, நீங்கள் போட்ட முதலீடும் போயிருக்கும். இது போக என்ன இருக்கும், உங்கள் வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டு, நீங்கள் ஒர்க் பண்ணி வச்சுருந்த வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டும் போயிருக்கும்.
இதில் வேணால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீஃபண்ட் ஆப்ஷன், அதாவது மூணு மாதம் நாலு மாதம் ஆகும், நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்டு வேணால் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ண வேலட்டில் உள்ள அமௌண்ட்டு போச்சு, ஜீரோ பண்ணது பண்ணதான், அதை ரெக்கவர் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இப்போ உள்ள கண்டிஷனும். இப்போ அப்டேட் பழையபடி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு கம்பெனிலையுமே இந்த ஒரு வாய்ப்பு கடைசி கடைசின்ட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம மக்கள் யாருமே என்ன சொல்கிறது, அவங்களுடைய மற்ற கம்பெனிஸ் மாதிரி இவ்வளோதான் இப்படி தான் அப்படின்னு இல்லாமல் மக்களோட கஷ்ட நஷ்டம் புரிஞ்சதுனால தான் கடைசி ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. இதை யார் யாரெல்லாம் இந்த அப்டேட் பண்ணலையோ தயவு செஞ்சு பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுக்கு, அதாவது அப்டேட் பண்ணாதவங்களுக்கு உண்டான கடைசி வாய்ப்பு. ஓகேங்களா சார்? ரைட். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். Thank you.